One hour later.
இந்த மதியான வேலையில இந்த வெயிலுக்கு இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஆத்துல இருக்கோம்.
இன்னைக்கு நம்ம நல்லா ஜூஸ் குடிக்க போறோம். அது என்ன ஜூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, பேர் என்ன இங்கிலீஷ்ல?
இங்கிலீஷ்யா WATER melon.
WATER melon.
சொல் சொல்.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம என்ன ஜூஸ் குடிக்க போறோம்னா WATER MILON JUICE.
ஆஹா,
இன்னைக்கு நம்ம இனிமையா இன்னைக்கு அன்னைக்கு மாயனூரோட இன்னைக்கு இந்த வீடியோ அருமையா இருக்குங்க.
பாருங்க, இந்த இந்த வெயிலுக்கு நீங்க ஜூஸ் செஞ்சு சூப்பரா சாப்பிட போறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே
வாங்க போய் ஜூஸ் சாப்பிடலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Okay, let's go.
bye. மாமா, அதுக்கப்புறம் காமெடி வீடியோ.
விழுந்து பழம் எல்லாம் பழத்தை போட்டுருங்க அப்படியே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய்
ஹாய்.
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
சொல்றே சொல்லு.
இப்போ நம்ம வந்து ஜூஸ் போட போகிறோம், WATER MILON JUICE.
ம் ஏ ஃபஸ்ட்
வாங்க நம்ம அந்த ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகே சரி, என்ன ஃபஸ்ட் என்ன பண்ணணும்?
ஃபஸ்ட்டு நம்ம பழத்தை எடுத்துக்கலாம்.
பழத்தை வேணாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சப்சா சீட்ஸை ஊற வைக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுவோம்ல?
முதல்ல அந்த சப்ஜா விதையை வாங்கி உள்ளே போட்டு வாட்ரு பாருங்க, வாட்ரு உள்ளே ஊற்ற போகிறோம்.
ம்
ஊற்றி நம்ம
ஓகே ரைட். பிடிங்க, கரெக்டாக இருக்கணும். ஆ
வாங்க. இன்னைக்கு இது வந்து தஞ்சாவூர் தண்ணிங்க,
தஞ்சாவூர் போகாதடி தல ஆட்டாம பொம்மனிக்கும்.
தஞ்சாவூர் தனியா
அங்கேருந்து கொண்டு வந்தோம். வரும்போது இப்போ அங்கே அங்கேருந்து கொண்டாந்து இங்கே வந்து இருக்கும் தண்ணிக்கு.
இல்லை, மைக் ஆன் இருக்குன்னு பார்த்துட்டேன். வேற ஒன்றும் இல்லை, மைக் ஆன்ல தான் இருக்கு.
Mike one, mike two, mike three, எல்லாரும் வாங்கடா இங்க.
அன்னைக்கு மாதிரி மிஸ்டேக் கூடாது.
சரி,
ஃபஸ்ட்டு சப்சா சீட்ஸை ஊற வைக்க போகிறோம். இரு,
தண்ணி ஊற்றும்.
தண்ணி ஊற்று, கொஞ்சமாக ஊற்றணும். ஃபஸ்ட்டு சப்சா சீட்ஸை ஊற வச்சாச்சு. இரு,
ஏங்க இதெல்லாம் வருதுங்க. ஐயோ பாம்பு.
அம்பு சி சம்பு சி, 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 பம்பு அப்பா யும்
சப்சா சீட்ஸை ஊற வச்சாச்சு. ஸோ இது வெயிட் பண்ணலாம், ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து ஜூஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ம் பிடிங்க. ஓகேவா? கட்டாக தான் இருக்குது, இதை மறுபடியும் கட் பண்ணிடலாம்.
ஆமா, ஆஹா, கையை கட் பண்ணி விட்டுறாதீங்க.
ம் கையதுக்கு மாப்பிள்ள கட் பண்ணுறேன் நான்.
அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன?
தண்ணி கேன் மாப்பிள்ள, தண்ணி கேன்
இப்போ வாங்க நம்ம இதில் வந்து ஒரு கிண்டு கிண்டி இதை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றி சப்ஜா விதையை போட்டு இந்த வெயிலுக்கு இப்போ இதமாக நம்ம இதை ரசித்து ருசித்து இப்போ குடிக்க போகிறோம்.
No me desvías.
மாப்பிள கடிக்கிறது தெரியுது இல்லையா?
மாப்பிள்ள ஒன்றும் கொண்டு வராம வந்துட்டான். எப்படி மாப்பிள்ள?
ம்
இது ஃபஸ்ட்டுங்க, அது கீறு விட்டு
ஆமாம், நான் நான் கிண்டுறது கொண்டாங்க.
இல்லை நீங்கள் கம்முன்னு போதும். ஆ எதுவுமே கொண்டு வரலைங்க. ஸோ இப்போதைக்கு கத்தி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம எடுக்க போகிறோம், வாட்டரை மட்டும் எடுக்க போகிறோம். ஒரு சாத்துப்பொடி தெரியுது இல்லையா சாரு? கேமராடா நீ தான் ஃபோக்கஸ் பண்ணணும். மீன்
கிச்சு கிச்சு பண்ணுது.
பண்ணிட்டு பண்ணிட்டு பாருங்க, சாரெல்லாம் இப்போதான் வருது. ம் எதுவுமே கொண்டு வராம வந்தனால இப்போ பெரிய சிக்கலாயிடுச்சு. ஆ
ஆமாம்,
நைஃப் கத்தியை மட்டும் வச்சு என்ன பண்ணுறது மாப்பிள்ள?
இப்போ வேறு மாமா நம்ம இந்த கிளாஸ் இன்னைக்கு ரொப்பறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரெண்டு கிளாஸ் ரெப்பி ரெண்டு கிளாஸ் ஃபுல்லாக பிடிச்சி இன்னைக்கு சாப்பிட போகிறேன், என்ஜாய் பண்ண போகிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இது மாதிரி நம்ம வீடியோஸ்,
ஆமாம், இன்னும் உங்களுக்கு சில சர்ப்ரைஸ்லாம் நிறைய இருக்குங்க.
வாவ், குக்கிங் வீடியோஸ் எல்லாம் இருக்குங்க.
A few moments later.
Next ஆள் சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் கட்டினால நம்ம தம்பியால தாங்க முடியல. இப்படி ஓகே, வெற்றிகரமாக ஒரு கப் எடுத்தாச்சு. இப்படிங்க. ஸோ இன்னும் இன்னொரு கப் இருக்கு, எடுத்துடலாம். ஸோ நாங்கள் எதுவுமே கொண்டு வரல, இப்போ பிளாஸ்டிக் கப்பு தான் கிடச்சிது. ஸோ அதை வச்சு இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பழத்தை பாருங்க, ஒரு சேஃபாக கட் பண்ணியாச்சு, ரவுண்டாக வெட்டியாச்சு.
ரவுண்ட் ஓட்டியாச்சு.
இப்போ இதுலேருந்து நம்ம ஜூஸ் எடுக்க போகிறோம். தம்பி
மீன் வேறு மாப்பிள்ளையே கிடைக்குது.
One hour later.
திடீர்னு பிளான் போட்டு வந்தனால இப்போ எதுவும் பண்ண முடியல. ஸோ இது பிடிக்கல, வாங்க வந்துருமா?
தண்ணி ஆற்றுக்கு போதில்ல,
அருமை, அருமையாக இருக்கு.
எவ்வளோ வாட்டர் இருக்கு பாரு. அது ஒரு பக்கம் போகுது. ஒரு பத்து நிமிஷத்துல ரெடியாக இருங்க எல்லாமே. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் சின்ன இந்த கத்தி வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வாட்டர் மெலன் வந்து ஜூஸை ரிமூவ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், டேரெக்டாக இப்போ நம்ம வாட்டர் மெலன்லேயே ஊற்றி என்ஜாய் பண்ண போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சப்சா சீட்ஸ். இப்போ நம்ம இதில்
மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நம்ம நம்ம ஜூஸில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே வாங்க.
ஆஹா,
ரொம்ப நேரம் ஆச்சுங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. அதனால் இப்போ வந்து சீட்ஸ் எல்லாம் பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குங்க.
கலர் இப்போ தான் தெளிவாக தெரியுதுங்க.
இப்போ தாங்க நேச்சுரல், எனக்கு கருப்பாக தெரியுது. பட் நம்ம இப்போ பாருங்கள் நேச்சுரல் கலர் பாருங்கள்.
என்ன நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கீங்க, அதெல்லாம் தெரியும்.
ஆ தெரியுதுப்பா. ஃபைனலாக நம்ம லெமன் எடுக்க போகிறோம். ஸோ லெமனை ஊற்றி எங்கடா அது எத்தனை
என்ன தம்பி பண்றீங்க? சொல்லி காட்டம்னே. போன்லீங்க. ஆமா, சொல்லி காட்டான்.
சிரிக்காத.
எத்தனை தேக்கடா போகிறோம்.
ஏன் அக்கா, அடே எத்தனை தடவை ஜூஸ் பாட்டில் பிடிச்சனே, இந்த தடவை என்ன விட்ட கீழே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இப்போ நம்ம லெமன் வாங்கியாச்சு. ஸோ லெமனை ஊற்றி இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிறோம். ஓகே, எல்லாம் குடிக்க போகிறோம். குடிக்க தானே போகிறோம், குடிக்க போகிறோம்.
ஆமாண்ணே,
பாருங்க,
கேமரா எங்கே இருக்குது? இது எங்கே இருக்குது? வாவ்,
இது இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்ம வந்து வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு.
ஃபென்டாஸ்டிக்.
வா, கேமராமேன் பேசுகிறது பாருங்க.
வாவ்.
அப்படி என்ன கேமராமேன்?
அது எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
ம் ஓகே
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
டன். இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக லெமனை கட் பண்ணி லெமன் ஜூஸை நம்ம வாட்டர் மெலன் ஜூஸோட மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஸோ இது மாதிரி நம்ம சாப்பிட்டா இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். நீங்களும் நம்மளை மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒரு இதுவும் ஒரு சில் விளாக் தான், ஒரு என்ஜாய்மெண்ட் விளாக்கு. நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து குக்கிங் வரும், அனைத்துமே வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
A few moments later.
Okay friends, இப்போ நம்ம ஜூஸ் WATER MILON JUICE அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றி குடிக்க போகிறோம்.
இப்போ நம்ம கையில் ரெண்டு கப்பு இருக்குது. வாங்க, வாட்டர் கேனை தான் அறுத்துருக்கோம் கப்பு இல்லைன்னு.
கப்பு இல்லைங்க, வாட்டர் can தான். ஸோ வாட்டர் can தான். ஸோ எதுவும் இல்லாதனால இப்போ இது யூஸ் இப்போ எதுவுமே இல்லாதனால இப்போ நம்ம கேனை யூஸ் பண்ணிக்கிறோம்.
கப்பு வாங்கினா தண்ணியில் ஓடிடுச்சு.
வாங்க ஊற்றலாம். Let's go. Okay friends, ஃபைனலாக நம்ம ஜூஸை ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், இப்போ மாப்பிள்ளையும் கொடுத்துட்டு நம்மளும் குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறோம். ஓகே, என்ன ஜூஸு?
மாமா
ம் ம் இது நம்மளுக்கு தான் மாப்பிள்ளை, நீங்கள் குடிங்க.
மாமா என்ன மாமா இது என்ன நாயம்?
தம்பி குடிச்சு பாருங்க, குடிங்க.
வேறு லெவலாக இருக்குது.
குடிச்சிட்டு
அடடடடடடா, என்ன சுவை என்ன சுவை.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடடா. இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம குடிச்சிட்டு சொல்ல போகிறோம். Wow, beautiful. உண்மையே அப்படி seriously out of the seriously out of the world. எங்கே போனாலும் இந்த மாதிரி அப்படி இப்படி மாப்பிள்ள கொஞ்சம் வர சிரிப்பு. எங்கே போனாலும் இந்த மாதிரி ஜூஸ் கிடைக்காது. சீரியஸ்லி சூப்பராக இருக்குது. நீங்கள் எங்கே எந்த ஹோட்டல் எங்கே போனாலும் சரி, ஜூஸ் கடைக்கு போனாலும் சரி, இதே மாதிரி ஜூஸு எங்கேயும் கிடைக்காது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே நாங்கள் பண்ண மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகே மாப்பிள்ள, உங்களுக்கான ம் ஓகே சார். இப்போ நாங்கள் சாப்பிட்றோம், மறுபடியும் சாப்பிட்றோம், என்ஜாய் பண்ணுறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே தேவைப்படும். ஓகே, பை, டேக் கேர், கேர்ஃபுல்லாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் குடிச்சாச்சு. ஜூஸு கொஞ்சம் இருக்குது, எனக்கு மட்டும் கொஞ்சம் இருக்குது. இப்போ மாப்பிள்ளை வந்து இருந்தாலும் ஒரு லெமன் சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி ஒரு சேலஞ்சு மாப்பிள்ளைக்கு. நான் இருக்கிற லெமனை சாப்பிடணும்.
நான் என்னாச்சு மாப்பிள?
மாமா.
ம் ம்
ஆ என்ன மாமா புளிப்பு இப்படி இருக்குது?
இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
மாமா லெமன் சாப்பிட்டல இவ்வளோ புளிப்பாக இருக்கு மாமா.
ம் Okay okay friends, bye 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 bye.
Bye bye.
Bye friends, பார்த்து.
One hour later.